திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த திருமூர்த்திமலை தென்கயிலை உலக சமாதான ஆலயத்தில் முப்பத்தி ஐந்தாவது பிரபஞ்ச நல மகாதவ வேள்வி வெகு விமரிசையாக துவங்கியது. அறங்காவலர் மெய்ஞான ஆசிரியர் சுப்பிரமணியன் வரவேற்றார். அறங்காவலர் டாக்டர் மாதேஸ்வரன் தலைமை வகித்தார். பொள்ளாச்சி எம்பி ஈஸ்வரசாமி, ஓய்வு பேராசிரியர் பழனிதுரை முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக ஹைதராபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் தேசிய போலீஸ் அகாடமி இயக்குநர் ராஜன் I P S கலந்து கொண்டார்.
மண் பானை இருக்கு பார்த்தீங்களா, அந்த சின்ன கழுத்து கீழே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி மண்ணில் ஒரு பானை செஞ்சு குடுவை குடுவை செஞ்சுட்டு வச்சுருப்பாங்க. அதை போய் காட்டில் போய் மண்ணில் பதிச்சுட்டு அதுக்குள்ளே இந்த வேர்க்கடலை நிலக்கடலை இருக்குல்ல, அதை உள்ளே போட்டுருவாங்க. கொஞ்சம் வெயிலில் சிதைச்சு விட்டு அப்படி தெளிச்சு விட்டுருவாங்க. குரங்கு என்ன பண்ணும், நல்லா போய் பார்க்கணும். அந்த குரங்கு சாப்பிடும், நல்லா அந்த கடலை எடுத்து சாப்பிடும். ஆடி போய் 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 போனதும் அந்த குடுவைக்குள்ளே கையை விடும். உள்ள கடலை இருக்கிறத பார்த்த உடனே அது என்ன பண்ணும்னா கை நிறைய அள்ளிரும். முட்டி பெருசா அப்படியே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அள்ளிரும். அதை வெளியில எடுக்க பார்த்தா வராது, கை வராது. ஆனா குரங்குக்கு வந்து கையில பிடித்த விஷயங்களை விடுறதுக்கு மனசே வராது. பிடிச்ச பிடி இல்லாம அப்படியே அந்த கடலையோட வச்சுட்டு இருக்கும். என்ன இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்கும், ஆனா கையை விட்டுட்டு அவன் கை வெளில வந்துருங்கிறது தெரியும், அது தெரியாது அதுக்கு. அவன் போவான், போய் இடுப்புல ஒரு கயிறை கட்டினதும் மண்டையில ஒரு போட்டு போடுவான், கையை விட்டுரும், அதை எடுத்துட்டு போயிடலாம். அப்ப நம்மளும் அதே மாதிரி தான் மனிதர்கள் வந்து பல விஷயங்கள், பொருள், ஆசை, பதவி, பல விஷயங்களை வந்து அப்படி ஒரு பிடிச்ச பிடியோடு பிடிச்சிட்டு இருப்போம். அதை விட்டுட்டு வந்தோம்னா ஒரு தெளிவு பிறக்கும், அமைதி கிடைக்கும், ஆன்மீகத்துல மேல போகலாம். ஆனா யாராவது விடுவோமா? குரங்குல இருந்து பிறந்தவங்க மனுஷன் சொல்றாங்க, அந்த புத்தி தானே இருக்கும். அதை அப்படியே பிடிச்சு வச்சுட்டு நம்மளும் வந்து இருக்கும்போது ஏதாவது குரு வந்து மண்டையில ஒரு அடி போட்டாக்க கையை விடுவோம். ஆகவே இந்த குரங்கு கதை வந்து என்ன நீதி சொல்லுதுன்னு சொன்னா, மேலோட்டமா பார்க்கும்போது அந்த குரங்குடைய பேராசையை வைத்துக் கொண்டு மனிதன் அதை பிடிக்கிறான், அதை ஆள்கிறான், அதை அடிமையாக்குகிறான். அதே போல யார் யாருக்கு அந்த பேராசை இருக்கிறதோ அந்த பேராசையை வைத்துக் கொண்டு பணம் பண்ணுவதற்கு ஒரு குரூப், ஒரு குரூப் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் கழிக்க வேண்டியது என்னன்னா பேராசையம்தான். இது மாதிரி வந்து ஆன்மீகத்துல ஒரு குருவை தேடி கண்டுபிடித்து அவருடன் இருப்பது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடையாது. நிறைய பேருக்கு வந்து பல காலங்கள் கழித்து தான் கிடைக்கும்.
பதினஞ்சு ரூபா பால், ம் பாஞ்சு ரூபா அம்மா கொடுத்தா வாங்கிட்டு போய் வாங்குவோமா? என்ன பாஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குற? ஏப்பா பாக்கெட்டு நான் போயிட்டு வரணும்னா எனக்கு ஏதாவது ஒன்று கொடு, அஞ்சு ரூபா.
எப்ப ஆரம்பம்? தொட்டில் பழக்கம் அது மாறவே மாறாது. அப்ப இவரு வேற எந்த வேலைக்கு போனாலும் அதே மாதிரி தான் நடக்கும். அப்புறம் அவர் ஒரு அரசியலுக்கு வந்தா அவர் என்ன பண்ணுவாரு? வீட்டில இருந்தே ஆரம்பம். நான் வீட்லயே அந்த காலத்துல அஞ்சு ரூபா அடிச்சோம், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதே பழக்கம் தான் இப்போ எல்லாம். எப்படியாவது இது மாறுமா? மாறும், மாறும், நிச்சயம் மாறும். எப்ப மாறும்? சிந்தித்தால் மாறும். சிந்தனைக்கு என்ன வேணும்? அறிவு வேணும். அறிவுக்கு என்ன வேணும்? கல்வி. ஆக கல்வியால் மட்டும்தான் ஒரு சமுதாயத்தை மாற்ற முடியும். கல்வியால் தான் தனி மனித மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அப்படின்னா அது என்ன கல்வி? கல்வி இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று புறக்கல்வி, இன்னொன்று அகக்கல்வி. முன்னர் காலங்களில் இந்த பாரதம் மிகச்சிறந்த ஆன்மீக அறிவை பெற்ற நாடு. ஆன்மீக பூமி இல்லையா, கர்ம பூமி, ஞான பூமி. ஆகவேதான் இந்த பூமியில் முதல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, நீ யார், நீ யார், உனது கடமை என்ன. முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கப்பா, அதற்கப்புறம் உன்னுடைய கடமை என்னன்னு புரிஞ்சுக்க போ. அப்ப முதல்ல நீ யாரு? நீ ஓர், அற்புதமா சொன்னாங்க, மனிதம். மனிதன் அல்ல, மனிதம் அப்படின்னா. சிவன் அல்ல, சிவம். பிரம்மன் அல்ல, பிரம்மா. பாருங்க. அப்ப நீ யாரு? ஒரு ஆன்மா. அப்படின்னா என்ன? இந்த ஆன்மாவிற்கு உடல் உண்டு, ஆன்மாவிற்கு மனம் உண்டு, ஆன்மாவிற்கு அறிவு உண்டு. இந்த மூன்றுக்கும் அப்பால் இருப்பது எதுவோ அதுவே நீ. ஆகவே உனக்கு என்ன இல்லை? அழிவு என்பது இல்லை. அழிவு இல்லப்பா. இப்ப எல்லாருக்கும் என்ன பயம்? மரண பயம். எல்லாருக்கும் மரண பயம். ஆகவேதான் முதல்ல எடுத்தோன்ன என்னத்தை சொல்லி கொடுத்தாங்க? அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் இல்லை. ஃபர்ஸ்ட் அச்சம். ஆனா நம்ம இப்ப ஆரம்பத்துல இருந்த குழந்தைகளுக்கு என்னத்தை சொல்லித்தரோம்? கண்ணே அங்க போகாத கண்ணே, இருட்டு.
இதில் திரளானோர் பங்கேற்றனர். உலக சமாதான ஆலயம் யோகா ஆசிரியர் சத்யா நன்றி கூறினார். முப்பத்தி ஐந்தாவது பிரபஞ்ச நல மகாதவ வேள்வி ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி நிறைவு பெறுகிறது.